எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அதை அப்படியே விட்டுவிடுங்கள். முடியுமா நம்மளால? முயற்சி பண்ணணும். காலம் மாற்றிவிடும்னு ஒரு வரி போட்டிருக்காரு. அதை அதை அப்படியே விட்டுடுங்க, காலம் மாற்றிவிடும். ஒரு பிரச்சனையின் ஆயுள் பெரும்பாலும் அதைவிட பெரும் பிரச்சனை வரும் வரையில்தான். பாலச்சந்தர் சாருடைய சீரியல்ல படங்கள்ல ஒரு ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு காட்சி வைப்பார். எனக்கு ஒரே கஷ்டம்ன உடனே அதுக்கு ஒரு சின்ன கோடு போடுவார். அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போடு அப்படிம்பார். போட்டாக்க பாத்தியா இப்ப இது சின்னதா போச்சு அப்படின்னு இந்த இரு கோடுகள் எல்லாம் அவர் சொல்லி தருவார். அது போல ஒரு பிரச்சனையின் ஆயுள் பெரும்பாலும் அதைவிட பெரும் பிரச்சனை வரும் வரைதான். அற்புதம். அடுத்தது, அடுத்தவன் என்ன நினைப்பான்னு நீ வாழ ஆரம்பிச்சா அப்பவே உன் நிம்மதி உன்னை விட்டு ஓடி போயிரும். தூக்கி விட்டவரை மறக்காதே, தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மணிமொழி. நமக்கு வேண்டியது எதுவும் நம்மளை விட்டு போகாது. நம்மளை விட்டு போயிருச்சுன்னா அது நமக்கானது இல்லை. என்னால இதை ஏத்துக்க முடியாது. என் பொருள் எங்கேயாச்சும் காணா போச்சுன்னா நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? சொல்லலாம், எழுதுற எழுதுறதுக்கு நல்லா இருக்கு.